Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக கோகனட் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ரெண்டு தேங்காய் உடச்சி வச்சுருக்கேங்க. முத்தனை தேங்காவாக பார்த்து அதை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சிங் ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பால் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் தான் எடுத்திருக்கேன். அது கூட நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட அரை கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரையணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ அடுப்பில் வந்து பேன் வச்சுருக்காங்க. ஆனால் அடுப்பு வந்து ஆன் பண்ணலை. ஆன் பண்ணாமல் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். பாலை எல்லாத்தையுமே நம்ம வடிகட்டிக்கலாம். எல்லாத்தையும் நான் வடிகட்டிட்டேன் பாருங்கள். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருந்தாக்கா கட்டி ஆகிட்டே வருங்க. நம்ம எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாது. ரொம்ப கட்டி ஆயிடுச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமை வச்சு நம்ம வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கட் நல்லா கட்டி ஆகிட்டே வருங்க. இந்த அளவுக்கு நல்லா கட்டி ஆகணும். இங்கே பாருங்கள் நான் எந்த அளவுக்கு நான் கிண்டிக்கிட்டே இருக்கிறேனோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த பதத்தில் நம்ம எடுக்கணுங்க. கட்டியாக வரணும். அதே போல் நம்ம எந்த பவுலில் நம்ம மாற்றி வைக்கிறோமோ அந்த பவுலில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி, இல்லை எண்ணெயோ நெய்யோ தடவி நம்ம வந்து கோகோனட் புட்டிங்கை ரெடி பண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. நான் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். டேப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். பத்து நிமிஷம் கழித்து இல்லை கால் மணி நேரம் சேர்ந்து நம்ம பார்க்கலாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், நான் கால் மணி நேரம் சேர்ந்து எடுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. தட்லேயும் மாற்றி காட்டுறேன். நல்லா ஆறிடுச்சு. தட்டில் மாற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொட்டியாச்சுங்க. கவுத்து போட்டுட்டேன். இப்போ ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா கோகோனட் புட்டிங். அது மேலே கொஞ்சோண்டு ஜாம் வச்சுருக்கேன். ஜாம் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதே போல் வாயில் வச்சதும் கரைஞ்சிடும் இந்த ஸ்வீட்டு கோகோனட் புட்டிங்கு. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.